இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இதை எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பொட்டுக்கடலை, சோம்பு, பட்டை, கிராம்பு இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூடி தேங்காய். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, பட்டை, சோம்பு, கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கலாம். தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கினதும் அரிஞ்சு வச்ச தக்காளியும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கினதும் தக்காளி நல்லா வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்க்கும்போது தக்காளி நல்லா வணங்கிடும். இந்த மாதிரி நல்லா வணங்கும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்ச கேரட்டையும் சேர்த்திக்கலாம். அதோட நறுக்கி வச்ச பீன்ஸையும் சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் வேக வச்ச சுண்டலையும் இதோடு சேர்த்திக்கலாம். எந்த சுண்டல் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேன். நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் தனியாத்தூளையும் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கறி மசாலா தூளையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்தாவே தெரியும் காய்கறி எல்லாம் நல்லா எல்லாமே வெந்திருக்கு, நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது உப்பு பார்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு இதையே சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா வெந்து வந்து நல்லா இருந்திருக்கும். நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலையை இதோட சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இது சப்பாத்திக்கு நல்லா அருமையான சைடிஷ்ஷாக இருக்கும். அவ்வளவுதான்.